இந்த சீனாவின் இராணுவ பிரசன்னம் அல்லது இராணுவ அணிவகுப்பு என்பது சொல்லி சென்ற செய்தி என்பது ஒரு வேறு தளத்தை அதற்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அதாவது சமமட்ட பேச்சாக இந்த முறை இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது என்னவென்றால், முதலீடு அமெரிக்கா கொடுக்க வேண்டிய கடனாளிகளில் முதலாய பட்டியலில் உள்ள நாடுகளில் சீனாவும் ஒன்று என்கிற பிரதி பண்ணுவதில் வல்லவர்கள் சீனர்கள். தாங்கள் கண்டுபிடிக்காமல் அல்லது இன்னொருவர் பல கோடி ரூபாய்களை செலவழித்து கண்டுபிடித்ததை சாதாரணமாக எடுத்து சாதாரண விலைக்கு கொடுக்கக்கூடியதில் திறமை வாய்ந்தவர்கள் அல்லது ஆங்கிலத்திய நாடுகள் என அழைக்கப்படுகின்ற அந்த இங்கிலீஷ் கண்ட்ரிஸ் என அழைக்கப்படுகின்ற நாடுகள் என்று பல நாடுகளும் அந்த அமெரிக்காவினுடைய முன்னர் இருந்த அந்த ஒரு உறவு நெருக்கத்தில் இப்போது இல்லை. அந்த
அமெரிக்கா தான் இந்த வர்த்தக யுத்தத்தை ஆரம்பித்தது. எல்லா நாடுகளுக்கும் வரி விதிப்புகளை வழங்கி இந்த வர்த்தக யுத்தத்தை ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அமெரிக்காவே சீனாவிடம் செல்கின்றது. அப்படி என்றால் அமெரிக்கா சீனாவிடம் இந்த வர்த்தக யுத்தத்தில் தோற்றுவிட்டது என்று எண்ணலாமா? வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார். என்னவென்றால், அடுத்த சில வாரங்களில் சீன ஜனாதிபதியை சந்திப்பதாக சொல்லியிருக்கின்றார். அது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. சீன ஜனாதிபதியை அமெரிக்க ஜனாதிபதி சந்திப்பதாக சொல்லியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஒப்புதல் அளிப்பாரா? எவ்வாறான அப்படி ஒப்புதல் அளித்தால் எவ்வாறான பேச்சுக்கள் இடம்பெறும் அப்படி சொல்லி யோசிக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது ஒரு அதாவது சமமட்ட பேச்சாக இந்த முறை இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது என்னவென்றால், இந்த சீனாவின் இராணுவ பிரசன்னம் அல்லது இராணுவ அணிவகுப்பு என்பது சொல்லி சென்ற செய்தி என்பது ஒரு வேறு தளத்தை அதற்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அது மற்றும் சீனாவுடன் சேர்ந்து வடகொரியா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளும் இணைந்து பங்கு பெற்றியது என்பது சீனாவின் ஒரு உட்கட்டுமான அல்லது நட்புறவு நாடுகளின் பட்டியலில் இந்த இரண்டு நாடுகளுமே தவிர்க்கப்பட முடியாதவை என்பதை புடம் போட்டு காட்டுவதாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த இரண்டு நாடுகளும் அமெரிக்காவை பொறுத்தவரையில் தங்களுடைய நட்பு வட்டாரத்தில் அல்ல, பகை வட்டாரத்தில் உள்ள நாடுகளாக இருக்கின்றன. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இப்பொழுது ஒரு மூன்று பகை நாடுகளை ஒன்றாக திரட்டி வைத்திருக்கின்ற சீனாவுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகின்ற பொழுது சீனாவின் பலம் என்பது அவர்களுக்கு சமநிலையாக உள்ள பேலன்ஸ் ஆஃப் பவர், அமெரிக்காவிற்கு ஈடுணையான ஒரு இடத்திலிருந்து கதைக்கப் போவதாகவும், ஆனால் அமெரிக்கா கதைக்க எடுத்துக்கொண்ட விடயங்கள் என்பன நிச்சயமாக அவர்களுடைய தானியங்கள் போன்ற விடயங்களாக இருந்த பொழுதிலும் அவர்கள் சொல்லாத ஒரு செய்தியும் ஒன்று இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், சீன நிறுவனங்கள் அல்லது சீனர்கள் அல்லது சீன அரசு சார்பானவர்கள் அமெரிக்காவில் பல நிலங்களை வாங்கி இருக்கின்றார்கள். அமெரிக்கா என்பது ஒரு நிலக்கொடையாளி அல்லது நிலம் பெரிதாக உள்ள நாடு. Canada வை போன்றல்லாவிட்டாலும் Canada வில் நான் நினைக்கின்றேன் இந்த ஆள் வீதத்திற்கு பார்த்தால் ஒரு தனிநபருக்கு 2.4 கிலோமீட்டர் அளவான நிலப்பரப்பு என்பது இருக்கும் என்று. அதே போன்றதன்று இல்லாவிட்டாலும் அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் அது பாரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு. அந்த நாட்டில் இவ்வாறு இவர்கள் 1000 2000 ஏக்கர்கள் என வாங்கி வைத்திருக்கின்ற இடங்கள் சில இடங்கள் வந்து இராணுவ முகாம்களுக்கு அண்மையிலே இருக்கின்றதாக கூட இருக்கின்றது. அவ்வாறான இடங்களை மீள கையகப்படுத்துதல் போன்றவற்றில் அமெரிக்கா ஈடுபடுவதற்கான ஒரு முயற்சியையும் அது எடுக்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உட்கட்டுமான பயங்கள், அதாவது வந்து தங்களுடைய தொழில்நுட்பத்தை அறிந்தே அவற்றிலிருந்து மீளுற்பத்தி செய்தே சீனா முன்னுக்கு வந்தது என்பது நிச்சயமாக அமெரிக்கா மாத்திரமல்ல பல நாடுகளும் அறிந்த உண்மை. என்னென்றால் பிரதி பண்ணுவதில் வல்லவர்கள் சீனர்கள். தாங்கள் கண்டுபிடிக்காமல் அல்லது இன்னொருவர் பல கோடி ரூபாய்களை செலவழித்து கண்டுபிடித்ததை சாதாரணமாக எடுத்து சாதாரண விலைக்கு கொடுக்கக்கூடியதில் திறமை வாய்ந்தவர்கள் என்கின்ற ரீதியில் தங்களுடைய பல விடயங்களையும் இவர்கள் அந்த சீனர்களிடம் இருந்து காப்பதற்கான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக, அதாவது இப்பொழுது அந்த ஐஸ் என்கின்ற குடிவரவு அவர்களுடைய செயற்திட்டத்தின் பிரகாரம் வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சென்றாலும் சீனர்கள் அதற்கு பெரிதாக அடங்காததற்கு காரணம் சீனர்களின் வருகை என்பது முன்னர் போல் அல்லாவிட்டாலும் அவர்களுடைய சொத்துக்கள் என்பன அமெரிக்காவில் பலமாக இருக்கின்றன என்கின்ற உண்மைதான் இங்கே அவர்களை தள்ளாட வைத்திருக்கின்ற நிலைமையாக இருக்கின்றது. அத்தோடு அவர்கள் முதலிட்டிருக்கின்ற முதலீடு அமெரிக்கா கொடுக்க வேண்டிய கடனாளிகளில் முதலாய பட்டியலில் உள்ள நாடுகளில் சீனாவும் ஒன்று என்கின்ற உண்மை கூட சற்று, அதாவது அடமான கடன் என்பது ஒரு பொருளை வைத்து பெறப்படுகின்ற கடன் போன்றவற்றிலெல்லாம் மிகவும் அவர்கள் ஜாக்கிரதையாக செயற்பட்டிருப்பது நிச்சயமாக அமெரிக்காவிற்கு ஒரு தலையடியாக இருக்கும். இருந்த பொழுதிலும் இது வந்து ஒரு விவசாயம் தொடர்பான ஒரு கலந்துரையாடலாக எடுக்கப்பட்டு பார்க்கப்பட்டாலும் இதனுள் பதிந்திருக்கின்ற செய்திகள் என்பன பல.
இப்பொழுது பார்த்தால் அமெரிக்கா தான் இந்த வர்த்தக யுத்தத்தை ஆரம்பித்தது. எல்லா நாடுகளுக்கும் வரி விதிப்புகளை வழங்கி இந்த வர்த்தக யுத்தத்தை ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அமெரிக்காவே சீனாவிடம் செல்கின்றது. அப்படி என்றால் அமெரிக்கா சீனாவிடம் இந்த வர்த்தக யுத்தத்தில் தோற்றுவிட்டது என்று எண்ணலாமா? எப்படி பார்க்கின்றீர்கள்?
அது ஏற்கனவே அவ்வாறான நிலைமை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் 145 வீத வரிகளை குறிப்பாக கூறியிருந்தாலும் அவ்வாறான நிலைமையிலிருந்து கீழிறங்கி சற்றே பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று அவர்கள் ஒரு சமரசத்துக்கு வந்து விட்டார்கள். இருந்த பொழுதிலும் அந்த சமரசம் என்பது முற்று முழுதாக எட்டப்படவில்லை. அதற்கான மூலோபாயங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை அமெரிக்காவும் உணர்ந்திருக்கின்றது. ஆனால் அது பற்றிய இந்த நடவடிக்கைகளும் பெரிதாக இடம்பெறவில்லை. இருந்த பொழுதிலும் அவ்வாறான நடவடிக்கைகளுக்கான ஒரு அத்திவாரமாக இதனை பார்க்கலாம். ஆனால் தோல்வி என்பது அமெரிக்கா அடைந்து விட்டதா என்பதை விட இதனால் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டதா என்ற கேள்வியைத்தான் நாங்கள் முன்வைக்க வேண்டும். குறிப்பாக அமெரிக்காவின் இந்த செயற்பாடு என்பது மற்ற நாடுகளில் இருந்து அதனை தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது அல்லது தனிமைப்படுத்த உதவி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த Canada மற்றும் Canada சார்ந்த ஏனைய மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் அல்லது ஆங்கிலத்திய நாடுகள் என அழைக்கப்படுகின்ற அந்த இங்கிலீஷ் கண்ட்ரிஸ் என அழைக்கப்படுகின்ற நாடுகள் என்று பல நாடுகளும் அந்த அமெரிக்காவினுடைய முன்னர் இருந்த அந்த ஒரு உறவு நெருக்கத்தில் இப்போது இல்லை. அந்த வகையில் இந்த சீனாவுடனான புரிதல் என்பது கூட அவர்களுக்கு அந்த நம்பிக்கை என்பது கேள்விக்குறியான நிலையில் இடம்பெறுகின்ற பொழுது அது நிச்சயமாக அமெரிக்காவிற்கு பாதகமான விளைவையை ஏற்படுத்தும். ஆனால் அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக இந்த விவகாரத்தில் இந்த டரிஃப் என்கின்ற விவகாரம் பலரும் கூறுகின்ற வகையில் அது ஒரு வெற்றி அளிக்கப் போகின்ற விவகாரமாக இல்லை என்கின்ற நிலைப்பாடு இருந்தாலும் சில வேளைகளில் அதன் பெருமானங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை காலம்தான் கூறும். அதாவது சில மாதங்கள் கடக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எவ்வாறு இதன் மாதங்கள் என்ன, சில வேளைகளில் ஒரு ஆண்டு 2 ஆண்டுகள் கூட கடந்த பின்னர் தான் உண்மை தெரிய வரும். எனவே அந்த வகையில் சில வேளைகளில் ஆம், அமெரிக்கா நினைத்த மாதிரி இல்லாமல் இருக்கலாம், அல்லது சில வேளைகளில் அமெரிக்கா இதில் ஒரு சமநிலையை ஏற்படுத்தியதாகவும் இருக்கலாம். ஆனால் தோல்வி என்பது இன்னுமே கண்டறியப்படாத ஒரு விவகாரமாகத்தான் இருக்கின்றது.
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு, கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.